Singilipatti Dhoni boys நடத்தும் கிரிக்கெட் தொடர் போட்டியில் செகண்டு செமிஃபைனல் மேட்ச்சு. இந்த மேட்ச் யாராருக்கு பார்த்தீங்கன்னா Ayyampalayam Veeraguru versus Singilipatti Dhoni boys. Singilipatti Dhoni boys toss win பண்ணி பேட்டிங் எடுத்திருக்காங்க. மேட்ச்சுக்கு நாலு ஓவர், நாலு பவுலர் யூஸ் பண்ணோம். First over common power play. Opening pair Gopi, Vignesh. Gopi ஸ்ட்ரைக்கில், நான் ஸ்ட்ரைக்கில் விக்னேஷ். முதல் பவர் பிளே ஓவரை வீச கலை ஐயம்பாளையம் வீரகுரு அணிக்காக. டாட் பால் அடிச்சிருக்காரு, மிஸ் பண்ணிட்டாரு. பவுண்ட்ரியா? பவுண்ட்ரி தான், காத்தே கொண்டு போயிடுச்சு. பழுத்துன்னு அடிச்சார் கோபி பேட்லேருந்து வர ஃபர்ஸ்ட் பவுண்ட்ரி. டீமுக்கு நாலு ரன். சிங்கிள் விக்னேஷ் சைக்கிள். டென் திரும்பி கனெக்ட் பண்ண முடியல. லெக் பை டாட். சூப்பராக அடிச்சிருக்காரு லெக் சைட் சைட்டில். Single. Last one ball. Again அடிச்சிருக்காரு, கேப்பில் போயிருக்கு, ஓடி வந்து கவர் பண்ணிட்டாரு. குட் ஸ்டாப், காலிலே தூக்கி விட்டார். Two over. Power play டீசெண்டாக ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க வீரகுரு. ஒரு ஓவர் முடிவுற்ற நிலையில் அணியின் எண்ணிக்கை பத்து. எந்த விக்கெட்டையும் லாஸ் பண்ணாமல் சிங்கிலிப்பட்டி தோனி பாய்ஸ் ஐயம்பாளையம் வீரகுரு அணிக்காக இரண்டாவது ஓவரை வீச பசுபதி. செகண்ட் ஓவரில் ஃபர்ஸ்ட் ஒன் விக்கி ஸ்ட்ரைக்கில். லெக் சைட் சைட்டில் அகைன் அதே ஃபீல்டர்கிட்ட ஃபீல்டர் மேக்ஸிமம் ஒரு ரன் கிடைக்கும். சிங்கிள். சிங்கிள். உடம்புக்கு போட்டிருக்காரு. Good catch. First wicket loss பண்ணுறாங்க Dhoni boys. Key out. New batsman strike. New batsman Stalin introduce பண்ணியிருக்காங்க தோனி பாய்ஸ் அணிக்காக.
Dot ball. Next one நல்ல ஒரு யார்கர் ஆஃப் சைட் சைட்டில் ஃபீல்டர் கலைட்ட போயிருக்கு. நல்ல த்ரோ, ஒரு ரன் மட்டும். லாஸ்ட் ஒன் பால் செகண்ட் ஓவரில் நல்ல ஒரு யார்கர், கீப்பராலே ஸ்டாப் பண்ண முடியல. பின்னாடி ஒரு ஃபீல்டர் விரட்டி போயிட்டு இருக்காரு. பவுண்டரி ஸ்டாப் பண்ணிட்டாரு. டூ. இரண்டு ஓவர் முடிவுற்ற நிலை அணியின் எண்ணிக்கை பதினஞ்சு. நியூ பவுலர் சதீஷ் சிறுத்தை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. ஸ்டாலின் சைக்கிள் தேர்ட் ஓவரில் first one wide. Keeper catch, நல்ல டேக்கனுங்க கீப்பர்கிட்ட முடியலை, இருந்தாலும் பிடிச்சிட்டாரு குயிக்காக. நியூ பேட்ஸ்மேன் வினோத் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க தோனி பாய்ஸ் அணிக்காக. ஃபுல் டாஸ் செம ஹைட் அடிச்சிருக்காரு. இல்லை சிக்ஸ். அகைன் மடக்கி இங்கே அடிச்சிருக்காரு, யாருமே இல்லை. ஆனால் விண்டு சாதகமாக இல்லை, இருந்தாலும் பவுண்ட்ரி போயிடும், போயிடுச்சு boundary. Next one dot ball. Next one edge. ஓ கீழே விழுந்துட்டாரு. டூ. ட்ரை கேட்சு தான். லாஸ்ட் ஒன் பால் தேர்ட் ஓவரில் க்ளோஸ் ஃபீல்டரால் ஸ்டாப் பண்ண முடியல. டீப்பில் ஒரு ஃபீல்டர், சிங்கிள் ஓவர். இந்த ஓவரை யூஸ் பண்ணிட்டாங்க தோனி பாய்ஸ். மூன்று ஓவர் முடிவுற்ற நிலையே அணியின் எண்ணிக்கை இருபத்தி ஒன்பது. New bowler Arun fourth ஓவரில் first one dot ball. Back to back ரெண்டு டாட். அருள் நியூ பவுலர் நல்லா போட்டுருக்காரு, ரெண்டு பாலையும் சூப்பராக போட்டார். பேலன்ஸ் நாலு பால், டார்கெட்டை நிர்ணயிக்கக்கூடிய கடைசி நாலு பந்து. திருவி விட்றாரு, பேட்டோட அடியில் தான் பட்டிருக்கு. கோபி ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் சைக்கு வராரு. செம்ம பிக் பண்ணியிருக்காரு. குட் கேட்ச், கவர் பண்ணி பிடிச்சாரு Gopi. Gopi out. New batsman Subash third மேனில் fielder கைக்கு தான் வருது. சிங்கிள். லாஸ்ட் ஒன் பால். நல்ல ஓவர் அருள்கிட்ட இருந்து.
செம்ம பெக் நல்லா வச்சுருக்காரு. அடிக்கலை. Two run plus wicket. First innings complete ஆகுது. முப்பத்தி மூணு ரன் அடிச்சு விளாண்டுருக்காங்க தோனி பாய்ஸ். முப்பத்தி நாலு ரன் வேணும். இருபத்தி நாலு பாலுக்கு முப்பத்தி நாலு ரன். இந்த மேட்சை வின் பண்ணி ஃபைனல் போக வீரகுருக்கு. அதற்குள் கட்டுப்படுத்தினா தோனி பாய்ஸ் ஃபைனல் போயிடுவாங்க. ஆர்கனைசர் இந்த டோர்னமெண்ட்டை சிறப்பாக நடத்திக்கிட்டு இருக்காங்க, எவ்வித சலசலப்பும் இல்லாமல். ஐயம்பாளையம் வீரகுரு அணிக்காக ஓப்பனிங் பேர் கோபி சைக்கிள, நான் சைக்கிளில் கேசவன். தோனி பாய்ஸ் அணிக்காக முதல் பவர் பிளே ஓவரை வீச கோபி. ஃபர்ஸ்ட் ஒன் உடம்புக்கு போட்டிருக்காரு, மட்டைக்கு விட்டுருக்காரு, வெரைட்டி போயிட்டுருக்காரு ஸ்கொயர் லேக்கில். Two white single. Kesava cycle single. ஒரு miss field. Two dot ball. Batsman கடைசி வரைக்கும் வாட்ச் பண்ணார், ஸ்டெப் அவுட் பண்ணி போனார், நல்லா குத்தி பவுன்ஸ் போட்டார், நல்ல டாட். விக்கெட். இரண்டு மூலியமாக கேசவன் அவுட். ஃபர்ஸ்ட் விக்கெட் எடுக்கிறாங்க Dhoni boys. New batsman run அவுட்னால நான் ஸ்ட்ரைக். ஒரு ஓவர் முடிவுற நிலையில் அணி எண்ணிக்கை ஏழு, ஒரு விக்கெட் லாஸ் பண்ணி ஐயம்பாளையம் வீரகுரு. இரண்டாவது ஓவரை வீச நியூ பவுலர் தோனி பாய்ஸ் அணிக்காக நியூ பவுலர் வினோத். செகண்ட் ஓவரில் ஃபர்ஸ்ட் ஒன் கோபி ஸ்ட்ரைக்கில், நான் ஸ்ட்ரைக்கில் ஆதவன். ஒய்டு அதையும் அடிச்சிருக்காரு. காற்று சாதகமாக இல்லை. டூ விக்கெட்டில் ஃபீல்டர் கைக்கு தான் போயிருக்கு. சிங்கிள்.
விக்கெட். டென் திரும்பினாரு, பேட்டில் பட்டுருச்சு. கீப்பர் கேட்ச் நல்லா டேக்கன். ரெண்டாவது விக்கெட் லாஸ் பண்ணுறாங்க. டக் அவுட்டில் வெளியேற அதவன். பசுபதி நியூ பேட்ஸ்மேன் ஸ்ட்ரைக்கில். ஃபர்ஸ்ட் ஒன்னே எக்ஸ்ட்ரா கவரில் ஃபீல்டு கைக்கே போயிடுச்சு. விண்டு சாதகமானால கேனு ஒரு டக் அவுட்டில் வெளியேறாங்க பேட்ஸ்மேன். பசுபதியும் அவுட்டு. வீரகுரு அணிக்காக அடுத்த நியூ பேட்ஸ்மேன் அருள். டென் திரும்பி இருக்காரு, கனெக்ட் பண்ணலை. கீப்பர் மிஸ் பண்ண single. Last one ball miss பண்ணிட்டாங்க கேட்சை. ரன் அவுட்டா? இங்கே த்ரோ அவுட்டா? அவுட்டு, ரன் அவுட். இவர் ஓடிட்டார், நான் சைக்கிளுக்கு வரவே இல்லை. அடுத்த விக்கெட்டை லாஸ் பண்ணுறாங்க. லேசியாக ஒரு நாலு விக்கெட்டை விட்டாங்க தொடர்ந்து வீரகுரு. நல்ல ஓவர். இந்த ஓவரில் மட்டும் மூணு விக்கெட். இரண்டு ஓவர் முடிவிட்ட அணியின் எண்ணிக்கை பதினொன்று. நாலு விக்கெட் லாஸ் பண்ணி தோனி பாய்ஸ் அணிக்காக நியூ பவுலர் அருண் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. லெஃப்ட் ஆர்ம் சைக்கிள் அருள், நான் சைக்கிள் கலை. ரெண்டு பேட்ஸ்மேனுமே நியூ பேட்ஸ்மேன் தான். ரெண்டு ஓவருக்கு இருபத்தி மூணு ரன் வேணும் இந்த மேட்சை வின் பண்ணி ஃபைனல் போக. ஃபிஃப்டி ஃபிஃப்டி சான்ஸ் தான். அதற்குள் கட்டுப்படுத்தினா தோனி பாய்ஸ் ஃபைனல் போயிடுவாங்க. ஃபர்ஸ்ட் ஒன்னே டர்ன் திரும்பினார், ஒயிட். இருபத்தி ரெண்டு ரன் அடிக்கணும் பன்னெண்டு பாலுக்கு. டர்ன் திரும்பி சிக்ஸ் அடிச்சிட்டா. செம டிஸ்டன்ஸ், செம தூரம் விரட்டி போயிட்டு இருக்காரு ஆடியன்ஸ் ஒருத்தர். தேவையான ஒரு ஆறு அருள் பேட்லேருந்து முக்கியமான நேரத்தில் வந்திருக்கு. இன்னும் ரெண்டு சிக்ஸ் வேணும். செகண்ட் கேண்டீன் திரும்பி அதையும் அடிச்சிருக்காரு. ஃபீல்டர் கைக்கு தான் போயிருக்கு. நல்லா ஸ்டாப். ஆனால் டூ ரன் ஓடி இருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் அகைன் ரிட்டர்ன் திரும்பி இருக்காரு. நான் ஸ்ட்ரைக்கர் அகைன் ஓடி வந்துட்டார். Run out. கலை பேட்டு பிடிக்காம அவுட் ஆகிட்டு போறாரு. ரன் அவுட்னால நியூ பேட்ஸ்மேன் சதீஷ் நான் ஸ்ட்ரைக்கில். நெக்ஸ்ட் ஒன் அருள் சைக்கிள் ரிட்டன் திரும்ப அகைன் கரெக்டாக போட்டார். தரையோட தரையா dot. Last two ball third ஓவரில் கண்டிப்பாக சிக்ஸை பவுண்டரியாக வேணும். அகெயின் அதே மாதிரி போட்டிருக்காரு. காற்றுலேயே உள்ளே வந்துருச்சு. லாஸ்ட் ஒன் பால் ஒயிட். கண்டிப்பாக இந்த பால் சிக்ஸோ பவுண்டரி இல்லாமல் போட்டால் ஒரு சான்ஸ் இருக்குது தோனி பாய்ஸ்க்கு. போட்டாருங்க, டாட் ஓவர். பதிமூன்று ரன் வேணும்னு நினைக்கிறேன் ஆறு பாலுக்கு. இருபத்தி ஒரு ரன் அடிச்சு விளாண்டுருக்காங்க. மூன்று ஓவர் முடிவுற்ற நிலையில் லாஸ்ட் அண்ட் ஃபைனல் ஓவர். பதினோரு ரன் வேணும் ஆறுக்கு. சதீஷ் சைக்கிள் நியூ பவுலர் தான். இறுதி ஓவரை வீச விக்னேஷ். பொறுத்தவரை ஃபர்ஸ்ட் ஒன் சதீஷ் சைக்கிள் சூப்பராக அடித்தார். அங்கே ஃபீல்டர் இருக்காங்க. அழகான கேட்சு. தூக்கி அடிச்சிருந்தா காற்றுக்கே சிக்ஸு போயிருக்கும். விக்கெட். New batsman Vadivel. அஞ்சுக்கு பதினொன்று. அகைன் தூக்கி விட்ருக்காரு. ரொம்ப ஹைட், செம்ம ஹைட் போயிருக்கு கீழே. செம்ம கேட்சுங்க கோபிட்டா. செம்ம டிஸ்டன்ஸ் கவர் பண்ணிட்டாரு. பேக் டு பேக் இன்னும் அடுத்த விக்கெட் லாஸ் பண்ணுறாங்க. இங்கே இருந்து இவ்வளோ தூரம் ஓடியாந்து கேட்ச் பிடிக்கிறாருங்க. எஃபெக்ட் போடுறாங்க. அதுக்கு பலன் நல்ல கேட்ச். நாலுக்கு பதினொன்று ஆக்கிட்டாங்க. ரெண்டு பால் ரீபால். பேட்டையாவது விட்டுருக்கலாம். லெக் பை ரன் இல்லை, டாட். ஒய்டுன்னு நினச்சி ஜம்ப் பண்ணார். காற்றுல மேலேயே வந்து அடிச்சிருச்சு. நெக்ஸ்ட் ஒன் மேக்ஸிமம் ஒரு ரன் ஓடுவாங்க. அருள்கிட்ட சைக்கிள் கொடுப்பாங்க. மேட்ச் பால் கண்டிப்பாக இந்த பால் சிக்ஸோ பவுண்டரி அடிக்கணும். லெஃப்ட் பிடிக்கிறாரு, அடிச்சிருக்காரு. சிக்ஸா கேட்டோம். சிக்ஸு செம்ம ஷாட்டுங்க. ஆறு ரன் வந்துருச்சு. பனிஷ் பண்ணிட்டார். லாஸ்ட் ஒன் பால். சிக்ஸா வருமா? வந்திருக்குங்க சிக்ஸு. ஏங்க மேட்சை வின் பண்ணிட்டாங்க வீரகுரு. ஓ செம பேட்டிங்க. ரெண்டு பாலுக்கு ரெண்டு சிக்ஸ் அடிச்சிட்டாரு அருள். முக்கியமான மேட்ச்சில் லெஃப்ட் பிடிச்சி நல்லா பேட்டிங்க. எல்லா கிரிக்கெட்டும் அருளுக்கு தாங்க கிடைக்கும். ஃபைனல் போயிட்டாங்க வீரகுரு. தோனி பாய்ஸ் நடத்திய கிரிக்கெட் தொடர் போட்டியில் வல்லாடி வெர்சஸ் வீரகுரு. ஹார்ட் லக் சிங்கிலிப்பட்டி இந்த மேட்சை லாஸ் பண்ணுறாங்க. லாஸ்ட் ரெண்டு பாலுக்கு ரெண்டு சிக்ஸை கொடுத்து.